ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பகவத்கீதை வாழ்க்கை மற்றும் மரணம் பற்றி நிறைய விஷயங்களை சொல்கின்றது. கிருஷ்ணர் மரணம் ஒரு முடிவல்ல என்று ஏன் சொல்கின்றார்? அதற்கு என்ன காரணம்? மரணம் முடிவு கிடையாது என்றால் எது முடிவு என்பதை, மரணம் என்றால் என்ன என்று பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் விளக்கி கூறியுள்ளார். பகவத்கீதையின் போதனைகள் வாழ்க்கையில் மற்றும் மரணம் பற்றி என்ன சொல்கின்றன என்பதை இப்பொழுது பார்ப்போம். பகவத்கீதை மரணத்தை ஒரு முடிவாக பார்ப்பதில்லை. இது ஒரு மாற்றமாக பார்க்கின்றது. ஆன்மா அழியாதது. அது உடலை ஒரு ஆடை போல் மாற்றிக்கொண்டே இருக்கும். நாம் செய்யும் செயல்களே நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. இறக்கும் போது நம் மனதில் இருக்கும் எண்ணங்களே ஆன்மா எங்கே செல்லும் என்பதை முடிவு செய்கின்றன. உலக ஆசைகளை விட்டுவிட்டு ஆன்மாவில் உண்மையான இயல்பை உணர்ந்தால் மரண பயத்தை வெல்லலாம். பக்தி மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கை மூலம் மோட்சமடைந்து பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடலாம். பகவத்கீதையின்படி உடல் நிலையானது அல்ல, அது மாற்றக்கூடியது. ஆனால் ஆன்மா அழியாதது. அதை யாராலும் உடைக்க முடியாது. மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல, இது ஒரு மாற்றம். ஆன்மா ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு மாறுகிறது. இது பழைய துணியை களைத்துவிட்டு புதிய துணியை போடுவது போன்றது. நம் செய்யும் கர்மாவே இந்த மாற்றத்தை தீர்மானிக்கின்றது. ஆன்மா தனது கர்ம வினைகளை அடுத்த பிறவிக்கு எடுத்து செல்கின்றது. அது அடுத்த வாழ்க்கையை பாதிக்கின்றது. நாம் செய்யும் செயல்கள், எண்ணங்கள், நோக்கங்கள் எல்லாமே நம் உடல், மனம் மற்றும் ஆன்மீக நிலையை பாதிக்கின்றது. கிருஷ்ணர் நோக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். நாம் என்ன செய்கிறோம் என்பதை விட எதற்காக செய்கின்றோம் என்பது முக்கியம். கர்ம வினை என்பது ஒரு இயற்கை நியதி. இது எல்லாவற்றையும் சமமாக பாதிக்கிறது. அது நம் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது. இறக்கும் போது நம் மனதில் என்ன எண்ணம் இருக்கிறதோ அது நம் மறு வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அதனால் எப்போதும் கடவுளை நினைத்து பக்தியுடன் இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகிறார். எப்படி செய்தால் மரணத்திற்கு பிறகு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்.
குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வாழ்க்கை, மரணம், வெற்றி, தோல்வி பற்றி உபதேசம் செய்கின்றார். பகவத்கீதை மோட்சம் பற்றி பேசுகிறது. மோட்சம் என்றால் பிறப்பு, இறப்பு, சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவது. ஞான யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம் ஆகிய மூன்று வழிகளில் மோட்சத்தை அடையலாம். ஆன்மாவில் அழியாமையும் கர்ம வினையையும் புரிந்து கொண்டால் மோட்சத்தை அடையலாம். பகவத்கீதை பயம் இல்லாமல் எப்படி வாழ்வது, மரணத்தை எப்படி எதிர்கொள்வது என்று ஆலோசனை கூறுகிறது. ஆன்மாவின் பயணம், கர்ம வினையின் பங்கை புரிந்து கொண்டால் ஆன்மீக பலம் கிடைக்கும். உலக பற்று இல்லாமல் வாழலாம். கடவுளிடம் பக்தி செலுத்தலாம். இதன் மூலம் பிறப்பு இறப்பு சுழற்சியை கடந்து விடுதலை பெறலாம். பிறப்பு இறப்பு ஒரு சக்கரம் என்கின்றார். இறந்தவருக்கு மறுபிறவி உண்டு, பிறந்தவருக்கு மரணம் நிச்சயம். வாழ்க்கை முடிவடைவது நம் இந்த உலகத்தோடு மட்டும் நின்று விடுவதில்லை. கிருஷ்ணரின் போதனைகள் வாழ்க்கை முடிவற்றது என்று சொல்கின்றன. நாம் அழிந்து போவதில்லை. இந்த ஞானம் ஆன்மீக ரீதியாக வளர உதவும். இந்த உலகத்தை தாண்டி ஆன்மாவின் உண்மையான இயல்பை உணர உதவும். இப்படி வாழ்ந்தால் மரணத்தை அமைதியாகவும் தெளிவாகவும் எதிர்கொள்ளலாம். நம்மை முழுமையாக இறைவனிடம் அர்ப்பணித்து அவரிடம் சரணடைவது மட்டுமே அமைதியான மரணத்திற்கு வழிவகுக்கும் என்கிறார் கிருஷ்ணர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.